இங்கே ரொம்ப பேருக்கு எது சுலபமான எடிட்டிங் ஆப்னு கேட்டுட்ருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இன்ஸ்டாட்டில் வந்து ரொம்ப சுலபமாக இருக்கும். அதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அது எப்படி வாய்ஸ் கொடுக்கறது, வீடியோவை எடுத்து எப்படி வாய்ஸ் கொடுக்கறது, அதை எப்படி அப்லோடு பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரு தடவைக்கு 2-3 தடவை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இன்ஷாட் ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இன்ஷாட் ஆப் ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்படி தான் அதோட மெயின் பிக்சர் வரும். அதில் வீடியோஸை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோஸை கிளிக் பண்ணிவிட்டு நியூவை தொட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் ஃபோனில் நீங்கள் எடுத்த வீடியோ இல்லை யாரும் எடுத்து அனுப்புன வீடியோ அப்படின்னு இருந்தது அப்படின்னா ஒரு வீடியோவை சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த வீடியோவை நான் சூஸ் பண்ணிக்கிறேன். அதை தொட்டுட்டு என்ன பண்ணுறீங்க, இங்கே க்ரீன் கலர் டிக் மார்க் இருக்கும், அதை கொடுத்துருங்க. இதை கொடுத்துட்டிங்கன்னா இப்படி நார்மல் வீடியோ, இப்போ ஷார்ட் வீடியோவில் இருக்குது. இதை நீங்கள் நார்மல் வீடியோ லாங் வீடியோவாக போடணும்னு நினச்சிங்கன்னா என்ன பண்ணுறீங்கன்னா, கேன்வாஸ்ன்னு இருக்கு பாருங்கள், ஃபஸ்ட் ஆப்ஷனு. அந்த கேன்வாஸ் தொட்டு 16:9 அதை கொடுத்துக்கோங்க. அதை கொடுத்துட்டு என்ன பண்ணீங்கன்னா, அதை ஜூம், இது நார்மல் வீடியோவாக ஃபோனை பெரட்டி நீங்கள் சாய்வு பக்கமாக எடுத்தீங்கன்னா நார்மல் வீடியோவுக்கு வரும். செங்குத்தாக எடுத்திங்கன்னா ஷார்ட்ஸ் வீடியோ வரும். இப்போ செங்குத்தாக எடுத்த வீடியோவை நார்மல் வீடியோவாக மாற்றணுன்னா இப்படி எடுத்து இப்படி தான் இருக்கும். அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, கீழே ஜூம் ஆப்ஷன் இருக்கு பாருங்கள், இதை நீங்கள் ஜூம் பண்ணிக்கலாம். ஜூம் பண்ணி நார்மல் வீடியோவை ஆக்கிக்கலாம். ஓகே கொடுத்துட்டு திரும்ப என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ நீங்கள் அதுக்கு ஆடியோ கொடுக்க போகிறீங்க அப்படின்னா என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த ஆடியோ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள். கேன்வாஸ் பக்கத்துலேயே ஒரு ஆடியோ இருக்கு பாருங்கள், இதை கொடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா மியூசிக்கு, எஃபெக்ட்டு, ரெக்கார்டுன்னு இருக்கும். ஏஏ வாய்ஸும் நம்ம கொடுத்துக்கலாம், அது நமக்கு இப்போ தேவையில்ல. இப்போ நம்ம வாய்ஸ் நம்ம தான் ரெக்கார்டு கொடுக்குறோம் அப்படின்னா இந்த ரெக்கார்டை நீங்கள் தொட்டுக்கோங்க. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கேமரா போல் ஒரு ஆப்ஷன் வரும். இந்த ஆப்ஷன் நீங்கள் தொட்டிங்கன்னா 3 செகண்ட் வெயிட் பண்ணும். வெயிட் பண்ணிவிட்டு நீங்கள் ஹாய் ஹலோ எப்படி இருக்கீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி நீங்கள் அதை தொட்டுட்டீங்க அப்படின்னா வாய்ஸ் ஸ்டாப் ஆகிடும். அப்புறம் நீங்கள் யோசிச்சு கூட மறுபடியும் கண்டினியூ பண்ணலாம். மறுபடியும் கண்டினியூ பண்ணலாம். இந்த அடுத்ததாக ஹாய் மக்களே எப்படி இருக்கீங்க, இது வரைக்கும் என்னோடய வீடியோக்கள் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. பாஸ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் நீங்கள் யோசிச்சுட்டு அப்படியே பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி பேசிக்கலாம். இல்லை ஒரே டேக்கில் வேணாலும் பேசிக்கலாம், அது உங்களோட விருப்பம். பேசிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா டிக் மார்க் கொடுத்துருங்க. டிக் மார்க் கொடுத்துருங்க. உங்களுக்கு நான் இப்போ ப்ளே பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. வெயிட் பண்ணிவிட்டு நீங்கள் ஹாய் ஹலோ எப்படி இருக்கீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய். இப்போ இப்படி இந்த வாய்ஸ் உங்களுக்கு உள்ளே வந்துட்டு இந்த வாய்ஸை மறுபடியும் என்ன பண்ணணும்னா, நீங்கள் வாய்ஸை அதில் சவுண்டு கம்மியாக தான் இருக்கும். அதை நீங்கள் சவுண்டை கூட்டுறதுக்கு அது என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த ரெக்கார்டை தொட்டு இதை நீங்கள் தொட்டுக்கிட்டு வால்யூம் போய் ஃபுல்லாக வச்சுக்கோங்க, 200ல் வச்சுக்கோங்க. வாய்ஸ் சவுண்டு இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். இப்படியே நீங்கள் ஒரு ஒரு வீடியோவுக்கும் லாங் வீடியோவுக்கும் வாய்ஸ் கொடுத்து வாய்ஸ் கொடுத்து நீங்கள் அப்லோடு பண்ணுங்கள். அவ்வளோதான், சிம்பிள் மேட்ரு தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, இல்லை இன்ஷாட் லோகோ வருது, அது எப்படி கிளியர் பண்ணுறது அப்படின்னு கேட்டாங்க. இப்போ என்னென்னா, இந்த இன்ஷாட் ஓரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்டு மார்க் இருக்கும். அந்த இன்ட்டு மார்க்கை டச் பண்ணிங்கன்னா ஃப்ரீ ரிமூவ்னு ஒன்று வரும். இதை கொடுத்துக்கோங்க.
இதை கொடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் நேரம் இப்போ இது மாதிரி 15 செகண்ட் 20 செகண்ட் லோகோ வரும், விளம்பரம் வரும். அது மேலே இன்ட்டு மார்க் கொடுத்துட்டீங்க அப்படின்னா வரைக்கும் என்னோடய வீடியோக்கள் பார்த்ததுக்கு ரொம்ப இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லோகோ இருக்காது.
இந்த இடத்துல.
அப்புறம் இப்படியே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒவ்வொரு வீடியோக்களாக இதை மாதிரி பேசி பேசி எடுத்துக்கோங்க. பேசி நீங்கள் அப்லோடு பண்ணுங்கள். அப்படி இல்லை இந்த ஒரு வீடியோ தான், ஒரு பிட்டு தான் இருக்குது என்கிட்ட, இன்னொரு பிட்டு நான் இணைக்கணும், அதோட சேர்த்து பேசணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ப்ளஸ் ஐக்கான் இருக்கு பாருங்க, இதை தொட்டுக்கோங்க. அதில் வீடியோ கேட்கும், வீடியோ கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை தொட்டுக்கோங்க. ஒரு எந்த வீடியோ நீங்கள் சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த வீடியோவை தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முனையில் வந்துடும். இந்த வந்துட்டு பார்த்தீங்களா இந்த வீடியோ இந்த பக்கம் வந்துடும். இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நார்மல் வீடியோவை எடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுறீங்கன்னா ஃபோனை திருப்பி வச்சே எடுங்க, சாய் வாட்டத்தில் எடுங்க. இதை நீங்கள் ஜூம் பண்ணி இப்போ நார்மல் வீடியோவாக ஆக்கிக்கலாம். இவ்வளோ தான் மேட்ரு. சின்ன வேலை தான். பார்த்து எல்லோரும் தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்கு சொல்லுங்கள். தெரிஞ்சவங்க கற்றுக்கிட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா கற்றுக்கிட்டு செய்யுங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.